மணியோட மேரேஜ் சூப்பராக ஹாப்பியாக முடிஞ்சது. இதில் இப்போ மணிக்கும் தனானிக்கும் மேரேஜ் முடிஞ்சதுல எனக்கு எவ்வளோ சந்தோஷன்றத கண்டிப்பாக வேர்ட்ஸ்னால சொல்லவே முடியாது. அவ்வளோ சந்தோஷம். ஒரு அண்ணனா அவன் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, கடவுள் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட்னு சொல்லலாம். ஆனா நான் அவனுக்கு வந்து தம்பியா கிஃப்டா நடந்துக்கிட்டேனான்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. எந்த இடத்துலயுமே அப்படி நான் அவனுக்கு தம்பியா கிடைக்கிறதுக்கு அவன் கிஃப்ட்னு சொல்ற அளவுக்கு ஒருத்தான எந்த விஷயத்துலயுமே நடந்துக்கிட்டே கிடையாது. நானும் நிறைய டைம் ட்ரை பண்றேன் நம்ம அப்படி நடந்துக்கணும் அப்படின்ட்டு. ஆனா நான் வந்து என் போக்கிலே இருந்துட்டு இருக்கிறேன். அவனுக்காக நான் வாழலைனாலும் அவனுக்காக வாழ்றதுக்குன்னு சொல்லி இப்போ எங்க அண்ணி வந்துட்டாங்க. அது வந்து ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு விஷயம். அவங்க மணிக்கு கிடைச்ச வரம்னு சொல்றதை விட எங்க குடும்பத்துக்கே கிடைச்ச வரம்னு தான் சொல்லணும். அவன் மணி எப்படின்னா, அப்பா உயிரோட இருக்கிற வரைக்கும் அவன் தான் அவன் வாழ்க்கையில பார்க்க சந்தோஷமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு அவரு அவ்வளோ சந்தோஷமா இருந்தான். எப்போ அப்பா தவறுனாங்களோ அதுல இருந்து அவன் தான் ஃபுல்லா எல்லா பொறுப்பு எடுத்துக்கிட்டான். நமக்கு அடுத்து தம்பி தங்கச்சி நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதுல இருந்தே அவன் வந்து ரொம்ப ரொம்ப கேர் பண்ணி தான் எங்களை பார்த்துப்பான். ரெண்டு பேரும் சண்டைலாம் நிறைய போடுவோம். ஆனா அவன் ஈஸியாக நான் அடிச்சோம்னா அவன் ஈஸியாக நீ அடிச்சு போடுவான். ஆனா கூட என் மேல உள்ள பாசத்துல அடிச்சாலுமே விட்டுருவான். அந்த மாதிரி தான் இருப்பான். ரொம்ப ரொம்ப பாசம் ஜாஸ்தி. அப்பல இருந்தே அவன் ஒரு அப்பா ஸ்தானத்து, அப்பா இருந்து எங்களை எப்படி வளர்த்துருப்பாங்களோ அந்த மாதிரி அப்பாவோட ஸ்தானத்துல இருந்து என்னையும் என் தங்கச்சியும் அவ்வளோ சூப்பராக வளர்த்தான். அதுக்கப்புறம் அதுல இருந்து எப்படின்னா அவன் லைஃப்ல ஃபுல்லாவே கஷ்டன்ற மாதிரி தான். கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஒரு அப்போ வந்து அம்மா இவன் எப்படி சொல்றது, வேலைக்கு போற வரைக்கும் அம்மா தான் எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த பொறுப்பு இருக்கிறதுனால அவன் பெருசா எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க மாட்டான். நான் வந்து ஊர் உலகம் எல்லா இடமும் சுற்றுவேன், நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், என் இஷ்டத்துக்கு இருப்பேன். ஆனா அவன் வந்து பைக் ஓட்ட கத்துக்கிட்டதே பார்த்தீங்கன்னா 2021 தான். ஏன்னா அம்மா பேச்சை தாண்டக்கூடாது அப்படின்றதுக்காக. அவன் அம்மா பேச்சை கேட்டு அப்பையில இருந்து பொறுப்பா இருந்து அப்படியே குடும்பத்தை பார்த்துட்டு அப்படி அவன் தான் எல்லாரையும் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரியே இருப்பான். அதனால அவன் பெருசா எந்த சந்தோஷத்தையும் அனுபவிச்சது கிடையாது. ஆனா அவனுக்கு அப்படி கிடையாது. அவனுக்கு சந்தோஷம்னா என்னன்னே தெரியாது. அவனுக்குன்னு போதனை சொல்ல போனா நீங்க இந்த உறவுகள் தான். அவன் வந்து உங்களோட கமெண்ட்ஸ் படிக்கிறது, நீங்க அவனுக்கு பாசிட்டிவா கொடுக்குற கமெண்ட்ஸு, இது மட்டும்தான் அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாவே இருந்துச்சு. மித்தபடி பெருசாக அவன் சந்தோஷத்தை அனுபவிச்சதே கிடையாது. நான் கூட என் குழந்தைய தூக்கியிருக்கிறேன், குழந்தையெல்லாம் பார்த்துட்டேன். அதுக்காக என் குழந்தை வந்து அவனுக்கு குழந்தை இல்லைன்னுலாம் கிடையாது. இருந்தாலுமே வந்துட்டு வேற எந்த சந்தோஷத்தையும் அவன் பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது என்னைக்கு தான் இவன் ஹாப்பியா இருப்பான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது கிடைச்ச மிகப்பெரிய வரம் தான் எங்க அண்ணி. ரொம்பவே எமோஷ்னலாகவும் ஹாப்பியாகவும் முடிஞ்சுச்சு கல்யாணம். அப்புறம் எனக்கு இப்போ எல்லா எப்படி சொல்றது 100க்கு ஒரு 90% கவலை குறைஞ்சிடுச்சு அப்படின்ற மாதிரி தான். மீன்ஸ் மனசுல உள்ள கஷ்டம் நிறைய குறைஞ்சி இப்போ ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கிறோம். இப்போ ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னா, இன்னும் நிறைய உறவுகள் வந்து நம்ம உறவுகள் வந்து நிறைய விஷயத்த புரிஞ்சிக்கவே மாட்டீங்க. இப்போ வரைக்குமே வந்துட்டு இது மணியை காயப்படுத்துதா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவன் வந்து நிறைய பார்த்துட்டான், நிறைய பேரோட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டான். அதனால அவனை காயப்படுத்தான்னு தெரியல. ஆனா எனக்கு ரொம்ப வலிக்குது. என்னன்னா அவனாலதான் என் லைஃப் இதாயிடுச்சு அப்படின்னு சொல்றது வந்து அது ரொம்ப முட்டாள்தனம். யாருமே வந்து தான் பிள்ளைய வந்து அண்ணனுக்காக விட்டு கொடுக்க மாட்டாங்க. எனக்கு என் பிள்ளைனா உயிர். அதனால நான் வந்து எங்க அண்ணனுக்காக, நான் என் மணிக்காக எதுவுமே செஞ்சது கிடையாது. அவன் ஒன்று செய்யாதன்னு சொன்னா அதான் செய்வேன், ஒன்று செய்யின்னு சொன்னா அதை செய்ய மாட்டான். அந்த மாதிரி தான் இருப்பேன். அதனால நான் அவனெல்லாம் யோசிக்கிற ஆளே கிடையாது. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து எனக்கு தோணி எனக்கு இந்த முடிவு தான் சரி அப்படின்னு தோணுனால மட்டும்தான் இந்த முடிவை எடுத்தேன். அதனால அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னடா முட்டாள்தனமா பேசுறாங்க, இது இவன் பார்த்தாலும் இவனுக்கு எவ்வளவு வலிக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஓடுது. அவன் என் சந்தோஷத்துக்காக பண்ணாத விஷயமே கிடையாது. நான் என்ன கேட்டாலும் செஞ்சிருவான், நான் என்ன கேட்டாலும் செய்யறதுக்கு ரெடியா இருப்பான். அப்படி இருக்கும்போது அவன் என் சந்தோஷத்தை கெடுத்து அவன் இப்படி இருக்கணும்னு அவன் நினைச்சு கூட பார்க்க மாட்டான், கனவுல கூட நினைக்க மாட்டான். ஆனா உங்கள நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்ஸ் பண்றீங்க இந்த மாதிரி, இப்ப அவன் கல்யாணம் பண்ணிட்டான், அவன் ஹாப்பியா இருக்கான், நீ இப்படி இருக்குன்றாங்க. யார் யாருக்கு என்னென்ன பிடிச்சிருக்குதோ, யார் யாருக்கு என்னென்ன அமையுதோ அது அப்பதான் அமையும். அதையும் உங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படின்றது வந்து எனக்கு சுத்தமா தெரியல. எங்க குடும்பத்துல எல்லாருக்குமே சந்தோஷம் தான் கல்யாணம் முடிஞ்சதுல. எனக்கு யாருக்கு எவ்வளவு சந்தோஷமோ, ஆனா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிக்கிறதுல. அப்புறம் அம்மாவுமே வந்து இப்பதான் ஒரு பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி கொஞ்சம் ரிலீஃபா இருப்பாங்க. எல்லாருக்குமே உடம்பு பயங்கரமான வலி, ரெஸ்ட் எடுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. உங்க எல்லாரோட ஆசீர்வாதத்தினால கல்யாணம் வேற லெவலில் நடந்துச்சு. கண்டிப்பா கல்யாண வீடியோ அடுத்தடுத்து விளாக்ஸ் வரும், நீங்க அதில் பாருங்க. அதுல எவ்வளவு சந்தோஷமா எல்லாரும் இருந்திருப்போம்னு சொல்லி. நான் கொஞ்சம் டல்லா இருந்திருப்பேன், அதுக்கு காரணம் சுத்தமும் உடம்பு முடியல, அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சதுனால. அது மட்டும்தான். எல்லாருமே ஹாப்பியா கல்யாணம் சூப்பரா பண்ணி வச்சிட்டாங்க. எங்க ஊர் மக்களுக்கு ரொம்ப நான் thanks சொல்லணும். எங்க ஊர் மக்கள்ன்றத விட எங்க டேஞ்சர் வைஸ் டீம், அப்புறம் எங்க ஊர் எங்க பசங்க எல்லாருக்குமே. ஏன்னா அவங்க தான் அவ்வளோ சிறப்பாக முடிச்சு கொடுத்தாங்க. ஸோ இங்கே thanks சொல்லணும்னு பார்த்தா நிறைய பேர் சொல்ல வேண்டியது வரும். அதை நம்ம வேற ஒரு விளாக வச்சுக்கலாம். இப்போ கல்யாணம் சிறப்பாக முடிஞ்சது.
ஃபைனலாக ரிசப்ஷனும் ரொம்ப சிறப்பாகவே முடிஞ்சுது. ரிசப்ஷனில் தான் நிறைய ஃபன்னு, நிறைய கலாட்டா எல்லாமே நடந்துச்சு. கல்யாணத்துலேயுமே <laughs> நிறைய கலாட்டாக்கள்லாம் நடந்துச்சு. நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா கல்யாண வீடியோ ஃபர்ஸ்ட் வந்து இவனோட சேனலில் வந்துட்டு அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா, நான் தான் அடம் முடிச்சு என் சேனலில் தான் போடுவேன்னு சொன்னேன். எதனாலனா நான் தான் கல்யாணத்துக்காக ரொம்ப உழைச்சேன், அங்கே இங்கேயும் ஓடினேன் வச்சேன், ஒரு நிமிஷம் கூட உட்காரல இப்போ வரைக்கும். அதனால நம்ம அதிக உழைப்பு போட்டதுனால நம்ம சேனலில் தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லே ரிலீஸ் பண்ணிட்டோம். அடம் முடிச்சு வாங்கியிருக்கேன். ஆனால் இதை விட நிறைய ஃபன்னான வீடியோஸ், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ எல்லாமே வந்து மணியோட சேனலில், ரசிகர்கள் ரசிகன் மணி சேனலில் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். நம்ம சேனல்லையும் நம்ம சைட்லேருந்து என்னென்ன வீடியோஸ்லாம் போட முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பாக போடுவோம். நான் வந்து இன்விடேஷன் கொடுக்க போனது, அங்கே நடந்த ஃபன்னான விஷயம், அப்புறம் வந்து கட் அவுட் அடிக்க போனது, அப்புறம் இன்னும் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. நிறைய பேரோட டான்ஸ் இருக்குது. அப்புறம் இன்ஃப்ளூயன்சர்லாம் நான் யாரையுமே இன்னும் காட்டல. நிறைய இன்ஃப்ளூயன்சர் நம்ம இதில் கலந்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாரோட ஃபன்னான வீடியோக்களும் எல்லாமே அப்புறம் அடுத்தடுத்தது வரும். ஸோ தொடர்ந்து ரசிகர்கள் சிங் சேனலில் பாருங்கள், ஏன்னா அதில் தான் இது அந்த வீடியோஸ் எல்லாமே வரும். என்னதான் கல்யாணம் அவ்வளோ சிறப்பாக முடிஞ்சிருந்தாலும் செலவு அப்படிங்கிறது வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆனாலும் சரி, நம்ம சந்தோஷமாக கல்யாணம் நடந்திருக்குன்றதுனால எல்லாருக்குமே சந்தோஷமாகவே செஞ்சிட்டோம். எங்களால் முடிஞ்சத அளவுக்கு நல்லா சிறப்பாக செஞ்சிட்டோம். ஆனால் இவ்வளோ செலவாகும்லாம் நினச்சி கூட பார்க்கல. அதுவும் வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோவாக வரும். அதில் பார்த்தா தெரியும், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்களா இருந்தால் எவ்வளோ செலவாகும் அப்படின்றது நான் உங்ககிட்ட ஃபஸ்ட் கேட்டிருந்தேன், இதுக்கு முன்னாடியே கேட்டிருந்திருப்போம். இப்போ எங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. அதனால அதை ஒரு வீடியோவாக கண்டிப்பாக கொடுப்போம். அதே மாதிரி கிஃப்ட்டு தான், ஏகப்பட்ட கிஃப்ட்டு வாங்கி வைக்க முடியல, வாங்கி வச்சுக்கிட்டே இருந்தோம். கண்டிப்பாக கிஃப்ட் ஓப்பனிங் எல்லாரும் மறக்காமல் பாருங்க. அதில் வந்துட்டு எப்படி இன்ட்ரெஸ்டிங்கான கிஃப்ட்ஸ் நிறையவே வந்திருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ணாத கிஃப்ட் தான் ஏகப்பட்டது வந்திருக்கு. அது எல்லாமே மணியோட சேனலில் சூப்பராக வரும். அதே மாதிரி கல்யாணத்துக்கு யார் யார் வந்தா யார் யார் வரல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. யார் யார் வந்தாங்க வரல அப்படின்றது எல்லாமே சேனலில் வரும். அப்புறம் நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் வந்து, நீங்கள் பாப்பாவை கூப்பிட்டு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆமாம், மந்த்லி ஒன்ஸ் தான் எனக்கு பார்க்குறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் லாயர் மூலமாக கேட்டோம், கல்யாணம் அன்னைக்கு பாப்பா வரணும்னு சொல்லி. ஆனால் அவங்க வந்து முடியாது, அப்பா முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால இந்த மாசத்துல வேற எப்பயாவது ஒரு நாள் வந்து நான் கண்டிப்பாக போய் பார்ப்பேன். பார்த்தேன்னா அதுவும் கண்டிப்பாக வீடியோவாக வரும். பாப்பாவை கல்யாணத்தில் நீங்கள் பார்க்கல, மிஸ் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டால் ரொம்பவே மிஸ் பண்ணேன். அது வந்து மண்டபத்துலேயே ஒரு சீன் நடந்துச்சு. அது சீக்கிரமாகவே ரிலீஸ் ஆகும். அது கண்டிப்பாக என் சேனலில் தான் வரும். அந்த நானும் வந்து நிறைய இடத்துல கண்ட்ரோல் பண்ணிட்டே இருந்தேன், நம்ம பாப்பாவை மிஸ் பண்ணுறோன்றதை காட்டிடக்கூடாதுன்ட்டு. ஆனால் ஒரு சில இடத்துல என்ன அறியாமலே எமோஷனல் ஆகிட்டேன். அதுவுமே கண்டிப்பாக வீடியோ வரும். நான் கல்யாணத்துக்கு உழைச்சதையும் தாண்டி நம்ம ஊர் பசங்க, நான் நிறைய பேர் நமக்கு சப்போர்ட்டு, அவங்கெல்லாம் பயங்கரமா என்னை விட அவங்க நிறைய வேலை பார்த்தாங்கன்னு சொல்ல முடியும். அவ்வளோத்துக்கு அவங்க தான் ஃபுல் சப்போர்ட். அவங்களாம் இல்லைன்னா இந்த கல்யாணம் இந்த அளவுக்கு சிறப்பாக முடிஞ்சிருக்காது. ஸோ அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஸோ அடுத்த விழாக்களை உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜேஷ் மகிழினி. பாய்.